தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
லட்சுமி குபேர பூஜையினுடைய சிறப்பு வழிபாடு. தீபாவளி என்று மாலை நாம் செய்யக்கூடிய இந்த லட்சுமி குபேர வழிபாட்டை எப்படி செய்யணும், என்ன எளிமையான வழிபாட்டு முறைகள் பார்க்கலாம். தீபாவளி திருநாளன்று மாலை நேரத்தில் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான அழகான நேரம்தான் இந்த லட்சுமி குபேர பூஜை செய்யக்கூடிய நேரம். தீபாவளி அன்று சிவபெருமானையும் மகாலட்சுமியையும் வழிபடக்கூடிய ஒரு அழகான நாளான அன்று காலையில் சிவபெருமானையும் மாலையிலும் மகாலட்சுமி வழிபாடு பண்றது நம்முடைய வழக்கமாகும். பூஜையினுடைய பலன்களை முதலில் நாம் பார்த்து விடலாம். நிம்மதியான வாழ்க்கை நம்முடைய இல்லத்தில் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிம்மதியையும் தரக்கூடியது. மகாலட்சுமியினுடைய அருளை முழுமையாக பெற்று தருவது குபேரன்தான் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற வேண்டும் என்று மகாலட்சுமி தாயை பிரார்த்தனை செய்து பெற்ற நாளான தீபாவளி அன்று நம்முடைய பல பிரச்சனைகள், துன்பங்கள், நிறைய கடன்கள் நாம் இருந்தால் கூட இந்த வழிபாட்டை செய்தால் நம் மீண்டும் ஒரு நல்ல உயர்ந்த நிலை பெற முடியும். அதேபோல் நல்ல வியாபாரம், நல்ல தொழில் விருத்தி, அஷ்டலட்சுமியுடைய அருளும் நமக்கு பெற்று தரக்கூடிய இந்த லட்சுமி குபேர வழிபாடு செய்வது. இந்த லட்சுமி குபேர பூஜை இந்த ஆண்டு இருபதாம் தேதி தீபாவளி அன்று மாலையில் நமக்கு வருகிறது. எப்ப வருகிறது, எத்தனை மணிக்கு நாம் கும்பிட வேண்டும் அப்படி என்பதை பார்த்து விடலாம். இருபதாம் தேதி மாலை நான்கு மணி பதினைந்து நிமிஷத்துக்கு மேலதான் நமக்கு அமாவாசை ஆரம்பிக்கிறது. இந்த அமாவாசை நேரத்துல இந்த பூஜை செய்வது ரொம்ப விசேஷமானது. அதனால ஆறு மணிக்கு மேல எப்ப வேண்டுமானாலும் நம்முடைய பூஜையை நாம துவங்கிக் கொள்ளலாம். பொதுவாக மகாலட்சுமி வழிபடுவது மாலை நேரத்தில் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறு மணிக்கு மேல நம் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்து வழிபடலாம். அன்றிரவு ஒன்பது மணி வரை இந்த பூஜையை நீங்கள் செய்து உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் மகாலட்சுமி தாயை நீங்கள் வணங்கலாம். பூஜை செய்வதற்கு மகாலட்சுமியுடைய திருவுருவ படம், குபேரருடைய திருவுருவ படம் இருந்தால் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் மகாலட்சுமியினுடைய திருவுருவப்படம் எல்லோருடைய வீட்டிலும் இருக்கும். கண்டிப்பாக இரண்டுமே எங்கள் வீட்டில் இருக்கிறது என்றால் மகாலட்சுமி குபேரருடைய திருவுருவ படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அஷ்டலட்சுமியுடைய திருவுருவ படம் இருந்தாலும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் எந்த திருவுருவப்படம் இருக்கிறதோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்கள். எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். என்னிடம் குபேரருடைய திருவுருவ படம் இல்லை என்று யாரும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். குபேரருடைய திருவுருவ படத்தை வைத்திருப்பவர்கள் பூஜையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மணப்பலகையில் ஒரு நல்ல அழகான கோலம் போட்டு மகாலட்சுமியுடைய திருவுருவ படத்தையும் குபேரருடைய திருவுருவ படத்தையும் வடக்கு பார்த்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குபேரருடைய திசை வடக்கு திசை. நாம கிழக்கு மேற்காக உட்கார்ந்து பூஜை செய்ய வேண்டும்.
மகாலட்சுமி தாயார் குபேரரும் வடக்கு திசையில் இருப்பது போல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் என்று நாம் பார்த்து விடலாம். கலசம் வைத்துதான் வழிபாடு பண்ணுகிறோம் என்று சொல்பவர்கள் கலசம் வச்சுக்கலாம். திருவுருவப்படம் இல்லை, கலசம்தான் நாங்கள் வைப்பது என்றால் அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். அர்ச்சனை செய்வதற்கு மிக மிக முக்கியமானது நாணயங்கள் தான். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுடைய நாட்டுக்குரிய நாணயத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தால் நம் நாட்டு காசுகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். நூற்றி எட்டு நாணயங்கள் மிகவும் விசேஷமானது. நூற்றி எட்டு நாணயங்களும் எங்களுக்கு ஒரே மாதிரியாக கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் ஒரு ரூபாய் நாணயங்களை ஒரே மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஐந்து ரூபாய் நாணயங்களை ஒரே மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்து அல்லது ஒரு ரூபாய் இரண்டில் எந்த நாணயம் உங்களுக்கு ஏற்றதாக உள்ளதோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அப்படி எங்களுக்கு நூற்றி எட்டு நாணயங்களும் கிடைக்கவில்லை என்று சொல்பவர்கள் ஒன்பது நாணயங்களை மட்டும் பயன்படுத்திக்கலாம். அர்ச்சனை செய்வதற்கு குங்குமம், துளசி, தாமரைப்பூ இதையெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். ஒன்று அல்லது இரண்டு தாமரைப்பூ போதுமானது. நைவேத்தியமாக அவல் பாயாசமில்லை என்றால் பால் பாயாசம், அவல் சர்க்கரை போட்டு அப்படியே தேங்காய் பூவையும் துருவி ஏலக்காய் தூள் போட்டு கலந்து இனிப்பு அவல் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு அவலில் என்ன பிரசாதம் தெரியுமோ அதை செய்து வச்சுக்கோங்க. குபேரர் மகாலட்சுமியை இந்த காலத்தில் வழிபாடு பண்ணி தன்னுடைய துன்பத்திலிருந்து விடுதலை பெற்ற நாள் நாம் குபேரருடைய மகாலட்சுமியை இந்த நாளில் வைத்து வழிபாடு செய்வதுதான் இந்த லட்சுமி குபேர பூஜை. இவைதான் பூஜைக்குரிய பொருட்களாகவும் எளிமையாக நாம் இப்போது செய்ய துவங்கலாம். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி இதையெல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம் வீட்டில் வைத்திருக்கிறோம். இந்த பூஜையை துவங்கிறதுக்கு இன்னொரு வேலையும் நாம் செய்யணும். குபேர எந்திரம் ஒன்று வரைய வேண்டும். இந்த குபேர இயந்திரத்தை படத்தில் பாருங்கள். இப்படி இந்த குபேர இயந்திரத்தை ஒரு மணப்பலகையிலோ அல்லது வெறும் தரையிலோ நீங்கள் வரையலாம். அடுத்த நாள் இதை ஒரு துணியால் துடைத்து விடலாம். உங்களுக்கு மணப்பலகையில் வரைய முடிந்தால் வரையுங்கள். இல்லை வெறும் தரையில் நான் வரைய வேண்டும் என்றாலும் எந்த தவறும் இல்லை, வரையுங்கள். பூஜை முடிந்து மறுநாள் ஒரு துணியால் அந்த எந்திரத்தை துடைத்து விடலாம். இந்த மாதிரிதான் இந்த அழகான குபேர எந்திரத்தை வரையணும். இல்லை இப்பொழுது நிறைய பேர் குபேர இயந்திரத்தை வாங்கியே வீட்டில் வச்சிருப்பாங்க. இந்த லட்சுமி குபேர பூஜை அடிக்கடி செய்யற வழக்கம் இருக்கிறவங்க அவங்க அதை அப்படியே பயன்படுத்திக்கிறது. அப்படியே பயன்படுத்திக்கணும்னா பயன்படுத்திக்கலாம். சந்தனம், குங்குமம் இதெல்லாம் எங்க வைக்கணும்? மஞ்சள் குங்குமம் அதே மாதிரி நீங்க அந்த இயந்திரத்துல வச்சுக்கோங்க. மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரங்கள் நூற்றி எட்டு அர்ச்சனைக்கு மலர்களை பயன்படுத்திக்கலாம், குங்குமம் பயன்படுத்திக்கலாம், காசும் பயன்படுத்திக்கலாம். நூற்றி எட்டு பண்ண முடியல அப்படின்றவங்க ஒன்பது நாணயங்கள் தான் வச்சிருக்கீங்கன்னா குங்குமத்துல அர்ச்சனைகளை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாமரை இதழ் இருக்குதானே, அந்த ஒரு இதழில் ஒரு காசு, அதுக்கு மேல கொஞ்சம் குங்குமம் வச்சு ஓம் குபேர நம ஓம் கணபதியே நம அப்படின்னு சொல்லிக்கிட்டே அர்ச்சனை செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த குபேர மந்திரத்தையும் சொல்லலாம். அந்த ஒன்பது நாணயத்தையும் நீங்க மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுபோல் வைத்து மகாலட்சுமி தாய்க்கு அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனையெல்லாம் செய்து முடித்த பின் உங்களுக்கு தெரிந்த சுலோகம் படியுங்கள். அப்படி சுலோகம் தெரியவில்லை என்றால் தமிழ் மந்திரங்கள் என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லி மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யுங்கள். கனகதாரா ஸ்தோத்திரம் கூட படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பூஜையை நம்ம தீப ஆராதனை எல்லாம் பண்ணி நிறைவு செய்திடலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே கலந்து கொண்டு சந்தோஷமாக பண்ணுங்கள். முதலில் பூஜை ஆரம்பிக்கும் போது விநாயகரை வணங்கி, அதற்கு பின் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி, மகாலட்சுமியும் வணங்கி இந்த பூஜையை நாம நிறைவு செய்வது மிக சிறப்புக்குரிய பலனை நமக்கு அளிக்கும். பூஜை முடித்த பின் மகாலட்சுமி தாயிடமும் குபேரரிடமும் விழுந்து வணங்கி ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. இந்த பூஜையில் வைத்த நெய்வேத்தியங்களை பூஜை முடித்த பின் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே சாப்பிடலாம். மற்ற பூஜை பொருட்களை அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில நம்ம அர்ச்சனை செய்த காசுகள் இருக்கிறது தானே, அதை எடுத்து அந்த காசுகளை நீங்கள் பயன்படுத்தும் பணப்பெட்டியில கொண்டு போய் வச்சிக்கணும். அப்படி வைக்கும்போது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை உங்களுக்கு தரும். ஒன்பது காசுகள் வைத்து இருந்தாலும் சரி, நூற்றி எட்டு காசுகள் வைத்து பூஜை செய்திருந்தாலும் சரி, உங்கள் பணப்பெட்டியில் நூற்றி எட்டு காசையும் வைக்க முடிந்தால் அப்படியே பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. அப்படி எங்களால் வைக்க முடியாது என்றால் ஒரு ஐந்து ஆறு காசுகளை எடுத்துக்கொண்டு உங்களால் எவ்வளவு காசு உங்கள் பணப்பெட்டியில் வைக்க முடியுமோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற காசுகளை கோவில் உண்டியலில் சேர்த்து விடலாம். இப்போது நிறைய பேர் நூற்றி எட்டு காசுகளையும் அர்ச்சனைக்காக பயன்படுத்த வாங்கி வைத்திருப்பீர்கள். அப்படி வைத்திருந்தால் தனியாக ஒன்பது காசுகளை வைத்து பூஜை செய்து அந்த காசுகளை உங்கள் பணப்பெட்டியில் வைத்துக் கொள்ளுங்கள். அர்ச்சனைக்காக வைத்திருக்கும் நூற்றி எட்டு காசுகளையும் அதை நீங்கள் அர்ச்சனைக்காகவே அப்படியே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த நூற்றி எட்டு ஓடு தனியாக ஒன்பது காசுகளை நாம் பயன்படுத்துவது நம் பணப்பெட்டியில் வைப்பதற்காக மட்டும்தான் விசேஷ பலனை நமக்கு அளிக்கும். இப்படித்தான் லட்சுமி குபேர பூஜையை தீபாவளி என்று நாம் செய்ய வேண்டும்.